வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு கோடீஸ்வர யோகம். அதுக்கு நிறைய காம்பினேஷன்ஸ், நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு ரூல், ஒரு பெரிய தம்ப் ரூல் அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படை ரூல் அப்படிங்கிறது இருந்தா உங்க குழந்தைகளோ, உங்க கணவனோ, அல்லது உங்களுக்கோ, அல்லது மனைவிக்கோ, உங்க பெண்களுக்கோ, அல்லது உங்க நண்பர்களுக்கோ இந்த மாதிரி அமைப்பு இருந்தா நிச்சயம் அவங்களுக்கு ஒரு பெரிய யோகமா இருக்கிற வாய்ப்பு இருக்கு. கோடீஸ்வர யோகத்துல பல யோகங்கள்ல இது ஒரு முக்கியமான யோகங்க. நான் அதை பத்தி உங்களுக்கு ஒரு சிம்பிளா சொல்றேங்க. நீங்க எந்த லக்கணமா வேணாலும் இருங்க. மேச லக்கணமா இருக்கலாம், விருச்சிக லக்கணமா இருக்கலாம், கடக லக்கணமா இருக்கலாம். நீங்க என்ன லக்கணமா இருந்தாலும் சரிங்க, இந்த லக்கணத்திற்கு ராகுவை பொறுத்து, ராகு தாங்க கோடீஸ்வர யோகத்துக்கு ஒரு பிரதான கோள் அப்படிங்கிறது ராகு தான். ஏன்னா பெரிய பொருளாதாரம், பெரிய பணம், பெரிய வசதி, பெரிய வாய்ப்புகள் அப்படிங்கிறத கொண்டு வரக்கூடிய கோள்ல மிக முக்கியமான கோள் ராகுங்க. நம்ம எல்லாருமே ராகு வந்து ரொம்ப மோசமான கோளா சித்தரிச்சு நம்ம மைண்ட்ல உருவாகம் பண்ணி வச்சுட்டோம். ராகுனா ஒரு தீய கோள், அப்படி கிடையாதுங்க. எக்கனாமிக்கல் மெட்டீரியலிஸ்டிக்கு ரொம்ப உயர்வான கோள் ராகு. இந்த ராகுவை வச்சுக்கிட்டு தான் ஒருத்த அதீதமான பணம் சம்பாதிப்பா, பெரும் கோடிகள் சம்பாதிப்பா அப்படிங்கிற அடிப்படை வாதத்தை நம்ம சொல்ல முடியும். அப்படி ராகு வந்துங்க எந்த ஜாதகராய் இருந்தாலுங்க ரெண்டுல ராகு, பத்துல ராகு, அதாவது மேச லக்கணமா இருந்தா ரெண்டுல ராகு, பத்துல ராகு, இந்த அமைப்பு இருந்தா அவங்களுக்கு நிச்சயமாக பெரிய பொருளாதாரம், பெரிய பணத்தை அவங்களுக்கு உள்வாங்கக்கூடிய சக்தி அவங்க கிட்ட ஜாதகத்துல இருக்கு. பெரிய பொருளாதாரத்தை உள்வாங்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்கு. இதே மாதிரிங்க இந்த ராகு மாதிரியே, இந்த லக்கணத்துக்கு கூர்ண மாதிரியே கடக லக்கணமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிள், ரெண்டில் ராகு, பத்தில் ராகு, கடக லக்கணமா இருந்தா, எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, ரெண்டுல ராகு, பத்துல ராகு, இந்த அமைப்பு இருந்தா அவங்களுக்கு வந்து ஒரு உயர்வான வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்பு அவங்க ஜாதக அமைப்புல இருக்கு.
இந்த மாதிரி ஒரு லக்கணத்துல ரெண்டுல ராகு பத்துல ராகு இருந்து ஒரு வீட்டுல குழந்தை பிறந்தாலோ அல்லது மருமகன் வந்தாலோ மருமகள் வந்தாலோ அல்லது கணவன் வந்தாலோ மனைவி வந்தாலோ அது உங்களுக்கு அந்த வீட்டுல திடீர்னு பெரிய பொருளாதாரம் இன்டேக் வரப்போது, பெரிய சம்பாத்தியம் வரப்போது. அப்ப சம்பாத்தியங்கள் நிறைய வரும்போது பல கோடிகள் உள்ள வர்றது, பல லட்சங்கள் வரும்போது அப்ப அந்த கோடீஸ்வரங்கிற ஒரு அங்கீகார யோகத்துக்கு ஒரு பிரதான கோளா இந்த ஜாதகருக்கு வேலை செய்யும். இப்ப இதே மாதிரி எல்லா லக்கணத்திற்கும் பொருந்தி வரும், அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. நீங்க உதாரணத்துக்கு வந்து இப்ப நம்ம விருச்சிக லக்கணம் பார்க்கலாம். லக்கணத்துக்கு ரெண்டில் ராகு அல்லது லக்கணத்துக்கு பத்தில் ராகு. இந்த மாதிரி ஜாதகத்துல யாருக்காவது இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா ரெண்டு பத்துல ராகு இருக்கா, அது நிச்சயமா வேலை செய்யும். அவங்களுக்கு கோடீஸ்வர யோகம் உண்டு, பொருளாதாரத்துல இருக்கு. என்னன்னா சிலர் வந்து எனக்கு ரெண்டுல ராகு இருக்கு, பத்துல ராகு இருக்கு, எனக்கு வரல அப்படின்னு நீங்க அடுத்த வீடியோவுல கமெண்ட்ல கேட்பீங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த ராகு ராசியில லக்கணத்துக்கு ரெண்டாவது வீட்டுல இருக்கிறது மட்டும் கணக்கு இல்லை, பாவத்தில் ரெண்டாம் பாவத்துல இருக்கணும். உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இது லக்கணம் வந்து அஞ்சு டிகிரியில் இருக்கு, சரி லக்கணம் வந்து ஒரு பதினஞ்சு டிகிரியில் இருக்கு. இந்த ராகு வந்து ஒரு அஞ்சு டிகிரி இருக்குன்னா அது ஒன்னாம் பாவத்துக்குள்ளதான் தோராயமாக இருக்கும். அதை நீங்க பாவப்படிதான் தீர்மானிக்க வேண்டும். பாவத்தில் ரெண்டில் இருந்தால்தான், பாவத்தில் பத்து இருந்தா தான். சில நேரங்கள்ல இந்த ராகு பத்துல இருக்கிற மாதிரி காட்டினா கூட இது பாவத்தில் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கும். ராசிக்கு லக்கணத்துல இருந்து எண்ணும் போது பொட்டி கணக்கு இல்ல, பாவத்து அடிப்படையில பார்க்கணும். அப்படி பார்த்தாதான் உங்களுக்கு இந்த விளைவுகள் தரும். அதாவது இது ஒரு முதன்மையான கோடீஸ்வர யோகத்துக்குண்டான முதல் ரூல் என்னன்னா, ஒரு ஜாதகத்துக்கு எந்த லக்கணத்துல பிறந்திருக்கீங்களோ அந்த லக்கணத்துக்கு ரெண்டுல அந்த லக்கணத்துக்கு பத்துல ராகு இருந்தால் அவர்களுக்கு கோடீஸ்வர யோகம் உண்டு. அந்த நபர்களால் பெரிய பொருளாதாரத்தை உள்வாங்கக்கூடிய ஒரு கொடுப்பினையில பிறந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இது முதல் ராகு, அது பாவத்துல இருக்கணும். சரி, அடுத்தது இந்த கிரகம் இருக்குல்லங்க, இந்த ராகு நின்ற நட்சத்திரம் இது வந்து நிச்சயமாக ஒன்னு அஞ்சு ஒன்பதுக்கு போகக்கூடாது. ஒன்னாவது வீட்டு, அஞ்சாவது வீடு, ஒன்பதாவது வீட்டுக்கு போகக்கூடாது. அப்பதான் அந்த முழுமையான அந்த ராகுவோடைய பலனை நீ அனுபவிக்க முடியும். உதாரணத்திற்கு இப்ப ராகு அஞ்சு டிகிரியில் இருக்கிற ரெண்டாம் பாவத்துல இருப்பதாக வைத்துக் கொண்டாலும் கூட, ரெண்டாம் பாவத்துல ராகு அஞ்சு டிகிரியில் இருக்கிறாரு, ரெண்டாம் பாவத்துல இருக்கிறாருன்னா இந்த ராகு நிக்கிற நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம், மூல நட்சத்திரம்.
சோ இப்ப இந்த கேது ஒருவேளை இங்கேயே இங்க இங்கதான் இருப்பார், ஆப்போசிட்ல இருப்பார், அதுல பிரச்சனை கிடையாது. ஒருவேளை இங்க பூராடத்துல இருக்கிறார், பதினஞ்சு டிகிரி இருக்கிறாருன்னா இந்த சுக்கிரன் இங்கு லக்கணத்தில் இருந்தாலோ அஞ்சில் இருந்தாலோ ஒன்பதில் இருந்தாலோ இந்த யோகம் முழுமை பெறாது. அப்ப ராகு என்ற நட்சத்திரம் ஒன்னு அஞ்சு ஒன்பதுக்கு போகாமல் இருக்க வேண்டும். அப்படி போகாம இருந்து ரெண்டு பத்துல ராகு இருந்து அந்த ஜாதகருக்கு ராகு திசையோ ராகு புத்தியோ நடந்தால் நிச்சயமாக அது கோடீஸ்வர யோகம். உங்களோட ஜாதகத்துல யாருக்கு இருக்குன்னு பாருங்க. மகனுக்கோ மருமகளுக்கோ மனைவிக்கோ கணவனுக்கோ நண்பருக்கோ இருக்கான்னு பாருங்க. அவங்கள தூக்கி விடுங்க, அவங்க பேர்ல தொழில் செய்யுங்க, நிச்சயமா வெற்றி பெறுவீங்க. அடுத்த ஒரு தருணத்தில் வேறு ஒரு கோடீஸ்வர யோகத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கங்க.